நைன்டீன் நைன்டி எயிட்டில் ரிலீஸ் ஆன கண்ணெதிரே தோன்றினாள் திரைப்படத்தில் வசந்த் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக பிரசாந்த் அவர்கள், பிரியா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக சிம்ரன் அவர்கள், சங்கர் கதாபாத்திரத்தில் கரண் அவர்கள், சிம்ரனின் அம்மாவாக ஸ்ரீவித்யா அவர்கள், ராஜு கதாபாத்திரத்தில் விவேக் அவர்கள், வசந்தின் நண்பனாக சின்னி ஜெயந்த் அவர்கள், சக்தி கதாபாத்திரத்தில் விக்னேஷ் அவர்கள், சிம்ரனின் அக்காவாக சாந்தி கதாபாத்திரத்தில் இந்து நடிச்சிருக்காங்க. பிரசாந்தின் அப்பா கதாபாத்திரத்தில் லக்ஷ்மி ரத்தன் அவர்கள், ராம் கதாபாத்திரத்தில் டான்ஸ் மாஸ்டர் ராம்ஜி அவர்கள், இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் தளபதி தினேஷ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஜம்பு கதாபாத்திரத்தில் கரணின் நண்பனாக வையாபுரி அவர்கள், சர்வன்ட் கதாபாத்திரத்தில் பாண்டு நடிச்சிருக்காங்க.
இந்த படத்தை எழுதி இயக்குனது ரவிச்சந்திரன் அவர்கள். இதுதான் இவர் டைரக்ட் பண்ண முதல் திரைப்படம். இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் மராத்தியில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் தேவா அவர்கள். இந்த படத்திலே வந்த சலோமியா அப்படின்ற பாடலை தேவா அவர்களே பாடியிருக்காங்க. உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம Cine Orbit சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.